வணக்கம் மக்களே, மத்திய அரசு நியூ இந்தியா இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 325, சம்பளம் 9,000 ரூபாய் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 5/10/2024 இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். 38 மாவட்டத்துலேருந்து விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்புக்கு எப்படி அப்ளை பண்ணுறது? இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் டைப் என்ன, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப் லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு, சேலரி இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தா தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் ஸ்வைப் பண்ணிட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ எனக்கு இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஒரு 20 செகண்ட் கவுண்டிங் இருக்கும். அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் நீங்கள் இப்போ டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் டவுன்லோட் பண்ண பிடிஎஃப் காட்டுற பாருங்க. அந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் மொத்தம் 28 பேஜஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் உங்கள் என்னென்ன வேகன்சி இருக்குது, என்னென்ன இதெல்லாம் இருக்குன்னு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எதை ரீட் பண்ணுறீங்களோ இல்லையோ இதை ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எல்லாமே கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஸ்டேட்டுக்கு எவ்வளோ இருக்குங்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து 24 காலியிடம் இருக்குது மொத்தத்தில். ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாட்டு நீங்கள் அப்ளை பண்ணால் 24 இடங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவங்க என்ன கேட்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. அப்ளை பண்ண டீட்டெயில்ஸ் இவங்க தெளிவாகவே இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அது நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணாலே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஸோ ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணி பார்த்துக்க. அந்த இடத்துல பார்த்து தெரியும் உங்களுக்கு அவுட் ஆஃப் சொல்லி இதை ரீட் பண்ணி பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்காங்க. மேலும் நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு newgovernmentjob.xyz அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்கு. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காம வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க.